உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இனிமையான காலை பொழுதில் மீண்டும் தெரணவின் காலை உதயம் நிகழ்ச்சியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினோராம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திங்கட்கிழமை. முதலில் இன்றைய நற்சிந்தனையை பார்ப்போம். வீட்டுக்குள் இருக்கும் போது இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் என இரு, ஆனால் வெளியே வரும்போது மனிதனாக இரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிறப்பால் எந்த மதத்தவராக இருந்தாலும் மற்றவர்கள் அனைவரையுமே மனிதன் என்ற ரீதியிலே பார்க்க வேண்டும். பிறப்பால் நாங்கள் இந்துவாகவோ கிறிஸ்டியனாகவோ அல்லது முஸ்லீமாகவோ வாழலாம். ஆனால் மற்றவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று பாராது நாங்கள் அவர்களை மனிதனாக மதித்து அவர்களோடு ஒன்றாக பழக வேண்டும். ஏனென்றால் எம்மதமும் சம்மதம் என்று சொல்ல கேட்டிருக்கின்றோம். ஆகவே எந்த மதத்தை அடிப்படையாக சார்ந்தவர் என்று நாங்கள் வாழ்நாளிலே பார்க்காது அவர்களும் எங்களை போன்று ஆறறிவு படித்த மனிதன்தான் என்று எண்ணுவோமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். தெரண பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக போர்க்குற்ற விசாரணைக்கு பிரிட்டன் மீண்டும் அழைப்பு, தீவிர கவனத்திற்கு எடுக்குமாறு லியாம் ஃபாக்ஸ் வலியுறுத்தல் என்ற செய்தியே தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. சேனல் போவிற்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கையை அரசு எடுக்க முடியாது முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் வடக்கில் தேர்தலுக்கு முன்பாக பீதி சூழ்நிலையை ஏற்படுத்த முயற்சி தெளிவாக தெரிவதாக கஃபே அமைப்பு குற்றம் சாட்டியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஜேவிபி வலியுறுத்தல், வடபகுதியில் எதிரணி சுதந்திரமாக செயற்பட முடியாத நிலை என்று ஜேவிபியினர் குற்றம் சாட்டியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இதே நேரத்தில் பிரதான புகைப்படமாக பேராசிரியர் காவனா சிவத்தம்பியின் பூத உடல் நேற்று மாலை தீயுடன் சங்கமமாகிய போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தினக்குரல் பத்திரிகையில் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இனி வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக நீதி சுதந்திரமான தேர்தல் வடக்கில் இடம்பெறுவதற்கான சூழல் இல்லை, ஜேவிபி குற்றம் சாட்டியிருக்கிறது. அடக்குமுறை அதிகரிப்பு என்றும் சொன்னதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. கூட்டமைப்பு வேட்பாளரின் வீட்டின் முன்னால் மலர் வளையங்கள், சுடலை சாம்பல், மதிலில் அஞ்சலி தெரிவித்து வாசகங்கள் எழுதப்பட்டதாகவும் ஒரு செய்தி பிரதான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே இடம் பிடித்திருக்கிறது. பெருமளவிலானோரின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் பேராசிரியர் சிவத்தம்பியின் பூத உடல் அக்கினியில் சங்கமம், அரசியல் தலைவர்கள், கல்விமான்கள் உட்பட பலரும் நினைவுரை நிகழ்த்தினர் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதனோடு தொடர்புபட்ட பிரதான புகைப்படம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கமும் எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய காலம் வந்துவிட்டது என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். புலி கடித்து கதிர்காமத்துக்கு யாத்திரை சென்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவமும் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. யாழ வள்ளியம்மன் ஆற்று பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவே அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அரசியல்வாதிகள் பங்கு பெற்றும் நிகழ்வுகளை தேர்தல் முடியும் வரை தவிர்த்துக் கொள்ளவும் பாடசாலை அதிபர்களுக்கு தேர்தல் ஆணையாளர் அறிவித்ததாகவும் ஒரு செய்தி பிரதான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
இறுதியாக தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக அறுபத்தைந்து உள்ளூராட்சி சபைகளுக்கு நாளை தபால் மூல வாக்களிப்பு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. ஒரு மாநகர சபை, ஒன்பது நகர சபைகள், ஐம்பத்தைந்து பிரதேச சபைகளுக்கு இந்த வாக்கெடுப்பு இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அறுபத்தைந்து உள்ளூராட்சி சபைகளுக்கு நாளை பன்னிரெண்டாம் தேதி தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற இருக்கிறது. இந்த தேர்தலில் அறுபதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல் செயலக அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. சகல மக்களும் ஒரே நிலைப்பாட்டில் இணைந்திருப்பது நாட்டுக்கு பலம், தெனியாயவில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். உலக சனத்தொகை தினம் இன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் உலகில் எழுநூறு கோடி மக்கள் இருப்பார்கள் என்று ஐக்கிய நாடுகள் செய்திக்குறிப்பு ஒன்றை மேற்கோட்காட்டி ஒரு செய்தியும் தினகரன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய மருந்து கம்பெனிகளின் ஊடாக மருந்துகள் இறக்குமதி நிறுத்தம், மத்திய அரசின் ஊடாக கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சர் சுகாதார அமைச்சர் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. தென்மராட்சியில் இருநூற்று எழுபத்தோரு குடும்பங்கள் நேற்று மீள்குடியமர்வு. முப்பது வருடங்களின் பின்னர் தொண்டமனாறு அச்சுவேலி வீதி முழுமையாக திறக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. காவத்த மர்ம கொலைகள், மூன்று சூத்திரதாரிகள் கைது, அச்சம் வேண்டாம் என்கின்றது போலீஸ் என்ற செய்தியும், பூதம் என்பது வதந்தி என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு கோடி ரூபாவுக்கு மேல் பெறுமதி இரண்டு கிலோ போதை வஸ்து மன்னாரில் சிக்கியது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அளவை குறைப்பு, அரசு முத்திரை உடைப்பு, மாத்தளை நகர எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு சீல் வைக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. மாத்தளை நகர எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையினை தொடர்ந்து பெட்ரோல், டீசல் என்பவற்றின் அளவை குறைத்து விற்பனை செய்த பெட்ரோல் விநியோக குழாய்களில் பதிக்கப்பட்டிருந்த அரச முத்திரைகள் அகற்றப்பட்டிருந்தமையும் தெரிய வந்ததை அடுத்து மாத்தளை மாவட்ட அளவை நிறுவை திணைக்கள பொறுப்பதிகாரி அப்துல் அசீஸ் தெரிவித்தார். மாத்தளை மாவட்ட அரசு அதிபர் அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவரது பணிப்புரையின் பேரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. பம்பலப்பிட்டி ரயிலில் மோதி இரு காதலர்கள் துடிதுடித்து மரணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. பிரதான புகைப்படமாக நேற்றைய தினம் பேராசிரியர் காவனா சிவத்தம்பியின் இறுதிக்கிரியைகள் பொருள கனத்த மயானத்தில் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் தினகரன் பத்திரிகையிலும் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலோடு இன்றைய தெரணவின் காலை உதயம் நிகழ்ச்சி நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரணவின் காலை உதயம் நிகழ்ச்சி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள டபிள்யூ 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 டாட் அததென்ன டாட் எல்கேயை பார்வையிடுங்கள். வணக்கம்.